என் காலில் பிரச்சனையாக இருக்குங்க குருஜி, எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க. குபேர கிரிவலம் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், என்னால் வர முடியல. குபேர கிரிவலம் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நான் வரணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குங்க குருஜி, நான் நல்லா பணம் சம்பாரித்து வீட்டுக்கு கொடுக்குறேன், இருந்தாலும் சண்டை சச்சரவு வருது, அதற்காக பிரார்த்தனை செய்யுங்க. பெரும் சோதி நன்மைகள் வருக வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் மனதார பிரார்த்தித்து கொண்டு பல நபர்களுக்கு கூட்டு பிரார்த்தனையை செய்து வருகிறோம். இந்த வாரம் என் காலில் பிரச்சனையாக இருக்குங்க குருஜி, எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க. குபேர கிரிவலம் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், என்னால் வர முடியல. குபேர கிரிவலம் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நான் வரணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குங்க குருஜி, நான் நல்லா பணம் சம்பாரித்து வீட்டுக்கு கொடுக்குறேன், இருந்தாலும் சண்டை சச்சரவு வருது, அதற்காக பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்குங்க குருஜி, அதற்காக பிரார்த்தனை செய்யுங்க. என் கணவர் வேறு ஒரு பெண்ணோட உறவோடு இருக்கிறாருங்க குருஜி, அதை சரி செய்வதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பிரார்த்தனை செய்யுங்க. நான் நன்மையாக நல்லதாக வாழணும், அதற்காக எனக்கு செய்யுங்க. என் பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க குருஜி, வேற ஒரு பொண்ணை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றான், அவனை நல்வழிப்படுத்துவதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க குருஜி. அவன் பேரை சொல்ல வேண்டாம், பிரார்த்தனை செய்யுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்களுக்காகவும் நமது அன்பர்களுக்காகவும் இன்று சிறப்பு கூட்டு பிரார்த்தனையை செய்கின்றோம். இதை பார்க்கக்கூடிய அனைவருமே என்னுடன் இணைந்து கூட்டு பிரார்த்தனையை செய்யுங்கள். உங்களுக்கும் அவருக்கும் நன்மைகள் நிச்சயமாய் ஏற்படும். என்னுடன் சேர்ந்து இந்த மந்திர ஜபத்தை அனைவரும் செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, எங்களை நம்பி வந்தவர்களின் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்தும் காணாமல் போக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்தோ பாவங்களை மன்னிப்பீர்களாக. அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களை தீர்ப்பீர்களாக. அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கிரக தடைகளை சரி செய்வீர்களாக. நவக்கோடி சித்தர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். இதை பார்க்கக்கூடிய அனைவரின் வாழ்விலும் இந்த நொடியிலேயே பாவங்களும் தோஷங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் கர்ம நோய்களும் காணாமல் போகட்டும். இந்த நொடி முதல் உங்கள் பார்வையால், குருவின் பார்வையால் அவர்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக நீங்கள் பெருக்கித் தர வேண்டுமென உங்கள் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து வேண்டிக் கொள்கின்றோம். இறைவா, இந்த பதிவை பார்த்து என்னை நம்பி வருபவர்களின் வாழ்வில் எல்லா விதங்களிலும் நன்மை தாயா, நன்மையே தாரும் ஐயா, நன்மையை தாரும் ஐயா. எல்லோரும் நல்லதையே செய்வார்கள், நல்லதையே செயல்படுத்துவார்கள். தான தர்மங்களை செய்து உங்களின் மந்திரங்களை, உங்களின் பெயர்களை போற்றுவார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எல்லா விதங்களிலும் நன்மையை செய்து தாருங்கள் இறைவா.
குலதெய்வங்களே, குரு தெய்வங்களே, குபேரர்களே, சித்தர்களே, புத்தர்களே, எங்கும் நிறைந்துள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்களே, எங்களை காத்தருளி எங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தாருங்கள். உங்கள் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம் சரணம். நல்லது நடக்கட்டும், நல்லது நடைபெறும், நல்லது நடைபெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. உங்களுக்காகவும் இந்த பிரார்த்தனை செய்ய வேண்டுமென்றால் உங்கள் பெயரை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. பிரச்சனையோட உங்களுக்காகவும் வரக்கூடிய வாரங்களில் பிரார்த்தனை செய்கிறோம். உங்கள் வாழ்வில் நல்லது ஏற்பட, நல்லது ஏற்பட வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.